மகர லக்னத்துக்கு ஆகாத திசை எது? அதையும் மீறி அந்த திசை வந்தா என்ன நடக்கும்? எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன மாதிரி பலன்களை தரும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகைவர்களாக வருவார்கள்னு பார்த்திருக்கோம். அதுல ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஜென்ம பகைவரா வரும்னு பார்த்திருக்கோம். அந்த அடிப்படையில மகர லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியனுடைய திசை தாங்க வரவே கூடாத திசை. ஏன்னா மகர லக்கணம் சனியின் லக்கணம். சனி வந்து ஒரு இருள் கிரகம், சூரிய குடும்பத்துல கடைசியாக இருக்கக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது ஒளி நிறைந்த இந்த சூரியனுடைய தசை தாங்க மகர லக்கணத்துக்கு வரக்கூடாது. சரி, அதையும் மீறி வந்தா என்ன நடக்கும்? எட்டாம் அதிபதி என்பவர் பெரிய அளவிலான ஒரு அசிங்கம், கேவலம், வம்பு வழக்கு, விபத்து, வெளியூர் வெளிமாநிலம், மறைவு ஸ்தானம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு அதிபதியா இந்த சூரியன் வர்றாருங்க. அதனால மகர லக்கணத்துக்காரர்களுக்கு சூரிய தசை வந்துச்சுன்னா சாதகமில்லாத தன்மைகள் தான் ஏற்படும். அப்ப எல்லாருக்குமே மகர லக்கணக்காரர்களுக்கு சூரிய தசை கெடுதலை தான் செய்யுமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா எந்த ஒரு கிரகமும் அது இருக்கிற இடத்தை பொறுத்து நன்மையவோ தீமையவோ செய்யும். அந்த அடிப்படையில இந்த மகர லக்கணத்துக்கு சூரியன் எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத வரிசையில பாத்திரலாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே மகர லக்கணக்காரர்களுக்கு லக்கணத்திலேயே சூரியன் இருக்குன்னா அவர்கள் தை மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இங்க இருக்கக்கூடிய இந்த சூரியன் பெரிய அளவுல கெடுபலன்களை தரமாட்டாருங்க. இங்க சூரியன் பகைத்தன்மையில தான் இருப்பார் அப்படின்னாலும் கூட நம்ம தை மாதம் சூரியனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். அந்த அளவிற்கு அந்த சூரியன் அந்த மகர சங்கராந்தி நாட்கள்ல மேல வருவாருங்க. மகரத்தில் சூரியன் வருவதே மகர சங்கராந்தி. அதைத்தான் நம்ம வந்து பொங்கலாகவும் மகர ஜோதியாகவும் கொண்டாடுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில சூரியன் வரும்போது பெரிய அளவுல கெடுதல்களை அந்த மகர லக்கணக்காரர்களுக்கு கொடுக்க மாட்டாருங்க. ஏன்? சூரியன் எட்டாம் அதிபதி அப்படிங்கறனால அவர் லக்கணத்துக்கு பாவத் பாவக அடிப்படையில் ஆறாம் பாவகத்துல மறைவாருங்க. அதனால தன்னுடைய வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையும் கிரகம் அந்த பாவக பலனை செய்யாதுன்ற அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சூரியன் பெரிய அளவுல கெடுபலன்களை தரமாட்டாருங்க. ஆனா என்ன இருந்தாலும் சூரியன் ஒரு அரை பாவர். சூரியன் முழு சுபரும் அல்ல, முழு பாவரும் அல்ல, அரை பாவர் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஆனால் லக்கணத்துல இருக்கும்போது கொஞ்சம் பாவத்தன்மைகள் இருக்கும். இவர்களுக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை, தைரியம் கொஞ்சம் கூடவே இருக்குங்க. சூரியனுடைய குணங்களை பிரதிபலிப்பவர்களாக இருப்பார்கள் லக்கணத்தில் இருக்கும்போது சூரியன். அடுத்ததாக இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகமாகிய கும்பத்துல சூரியன் இருக்கும்போது இவர்கள் மாசி மாசம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இங்க சூரியன் இருக்கிறது அப்படி ஒன்றும் சரியில்லைங்க. ஆனா அவரு பௌர்ணமி நிலையை ஒட்டி மாசி மகத்தை ஒட்டி இருந்தா பெரிய அளவுல கெடுபலன்கள் இருக்காது. அதை தவிர்த்து மற்ற நாட்கள்ல இங்க இருக்கக்கூடிய சூரியன் நேராக எட்டாம் பாவகத்தை பார்ப்பார். இரண்டாம் வீட்டிலிருந்து எட்டாம் பாவகத்தை பார்த்து எட்டாம் பாவகத்தை வலுப்படுத்துவார். அப்படிங்கிறதன் அடிப்படையில தன் வீட்டையே தானே பார்க்கக்கூடிய இந்த சூரியன் அவருடைய திசையில எட்டாம் பாவக பலன்களை தாங்க அதிகமாக செய்வார். அதனால சூரியன் ரெண்டில் இருப்பது அப்படி ஒன்றும் சரியில்லை. அடுத்ததாக மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகமாகிய மீனத்துல சூரியன் வரும்போது பங்குனி மாசத்துல வருவாருங்க. இந்த பங்குனி மாதம் பிறந்தவர்களுக்கு மீனத்தில் சூரியன் இருப்பார். இங்க இருக்கிறது நல்லது தாங்க. இது வந்து குருவின் வீடு அப்படிங்கிறதுனால சூரியன் ஒரு நட்பு நிலைமையிலே இருப்பார். அதை விட உச்சத்திற்கு அருகில் இருப்பார். தன்னுடைய வீடான எட்டாம் வீட்டிற்கு பாவத் பாவக அடிப்படையில எட்டில் மூன்றாம் வீட்டில் வரும்போது மறைவார். அதனால தன்னுடைய எட்டாம் பாவக பலன்களை தரமாட்டார். விஜய வீரிய தைரியஸ்தானமாகிய மூன்றாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சூரியன் ஒரு அரச கிரகம், தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த கிரகம் மூன்றாம் பாவகத்தில் இருக்கும்போது தைரியம் வீரியம் ஆகியவை அதிகமாகவே இருக்கும். அதனால மூன்றில் சூரியன் இருப்பது மகர லக்னத்துக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. அடுத்ததாக நான்காம் பாவகம். நான்காம் பாவகமாகிய மேசத்துல சூரியன் வரும்போது உச்சமாகி இருப்பார். சித்திரை மாசம் பிறந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு எட்டாம் அதிபரக அதிபதி கிரகம் உச்சமாவது அப்படி ஒன்றும் சரியில்லைங்க. இங்கே அவரு திக்பலத்தையும் இழந்து ஆனா ஸ்தான பலத்துல உச்ச பலத்தை அடைந்திருப்பார். ஒரு எட்டாம் அதிபதி நேர் வலுவாகிய உச்ச வலுவை அடைவது சரியில்லை. இதனால அவருடைய திசையில பெரிய அளவுல கெடுபலன்கள் இருக்கும். லக்கணாதிபதி பலம் இருந்தா இது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா லக்கணாதிபதி பலவீனமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு எட்டாம் அதிபதி இவ்வளவு வலுப்பெறுவது அப்படிங்கிறது அவரோட திசையில பெரிய அளவுல கெடுபலன்களை உண்டு பண்ணுங்க. ஆனா மற்றபடி சூரியன் நான்கிலிருந்து பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வதால உச்சமாகி இவர்களுக்கு அரசாங்க வேலை ஆகியவை எளிதில் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். இங்க இருக்கக்கூடிய சூரியன் சுபத்துவமாக இருந்தா ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதனால நான்கில் சூரியன் இருப்பது ஒரு கலப்பு பலன்களையே கொடுக்கும். அவருடைய தசை வரல அப்படின்னா இதுல ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகமாகிய ரிஷபத்துல சூரியன் வரும்போது இந்த ஜாதகர்கள் வைகாசி மாசம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் பாவகம் சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சுபரின் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் பெரிய அளவில் கெடுபலன்களை தரமாட்டாருங்க. திரிகோண பாவகம் ஆகிய ஐந்தில் இருப்பதனால ஓரளவுக்கு நன்மைகளையே செய்வார். அப்போதுதான் உச்சத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பலம் பொருந்தியவராகவே இருப்பார். இங்க இருக்கக்கூடிய சூரியன் கூட சுக்கிரனோட சேர்ந்திருந்தார் அப்படின்னா இன்னும் கூடுதல் சுபத்துவமாகி ஓரளவுக்கு தன்னுடைய திசையில பெரிய அளவு கெடுதல்களை தராமல் ஒரு மத்தியமான பலன்களையே தந்து வருவார். அதனால ஐந்தில் சூரியன் இருப்பது ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லை. அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய மிதுனத்துல சூரியன் வரும்போது இவர்கள் ஆனி மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஆறாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லைங்க. மற்ற கிரகங்கள் ஆறில் மறைவது கொஞ்சம் சரியில்லாத பலன்களாக சொல்லப்பட்டாலும் கூட அரை பாவராகிய சூரியன் ஆறாம் பாவத்துக்கு வர்றது நல்லதுதாங்க. ஆறாம் பாவகம் எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். சூரியன் ஒரு அரச கிரகம். அரசனுக்கு எப்போதும் எதிரிகள் இருப்பார்கள் அப்படின்றதன் அடிப்படையில சூரியனுக்கு இந்த தன்மை இயல்பாகவே பொருந்தும் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சூரியன் ஒன்றும் பெரிய கெடுபலன்களை தரமாட்டார். எட்டாம் அதிபதி ஆறில் வந்து மறைவதனால அந்த பாவக பலனை பெரிய அளவில் செய்ய மாட்டார். அதனால ஆறில் சூரியன் இருப்பது நல்லது. அடுத்ததாக ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகமாகிய கடகத்துல வந்து சூரியன் அமரும் போது பெரும்பாலும் இந்த ஜாதகர்கள் ஆடி மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள்.
சந்திரனுடைய வீடு சூரியனுக்கு ஓரளவுக்கு நட்பு வீடு தாங்க. சூரிய சந்திரர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். அதிலும் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் தன் வீட்டுக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சு ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால தன்னுடைய கெடுதலான பலன்களை அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதன் அடிப்படையில இந்த ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது நல்லதுதாங்க. அதிலும் இந்த வீடு கொடுத்த சந்திரனுடைய ஒளி அளவுகளை பொறுத்து அவர் பௌர்ணமி நிலையில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே செய்வார் இந்த சூரியன். அடுத்ததாக எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகத்துல சிம்மத்துல சூரியன் ஆட்சி ஆவார். இவர்கள் ஆவணி மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு எட்டாம் அதிபதி கிரகம் அதனுடைய எட்டாம் வீட்டிலேயே இருந்து திசை நடத்தும் போது கடுமையான கெடுபலன்கள் ஏற்படுங்க. அதனால சூரியன் தன்னுடைய வீட்டுல ஆட்சியாக இருப்பது அப்படி ஒன்றும் சரியில்லை. அதனால சூரியன் எட்டில் இருப்பது விட தன்னுடைய பாவகத்திற்கு மறைந்து பனிரெண்டில் இருப்பது பாவத் பாவக அடிப்படையில ஏழாம் வீட்டில் வருவது நல்லது. ஆனா அவர் எட்டுல தாங்க இருக்காரு, ஆவணி மாதம் தாங்க பிறந்திருக்காரு ஜாதகர் அப்படின்னா ஓரளவுக்கு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனுடைய பார்வைகள் கிடைக்கும் போது பௌர்ணமி நிலையை ஒட்டி இருக்கும்போது சுபத்துவமாகிய இந்த சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதுதான் இந்த இடத்துல விதிவிலக்கு. அதே சனி செவ்வாய் ராகு கேதுக்களோட சேர்ந்து பாவத்துவமாக இருக்கும்போது எட்டாம் பாவத்திலிருந்து திசை நடத்தக்கூடிய இந்த சூரியன் கடுமையான கெடுபலன்களை அவருடைய திசையில கொடுப்பார். அதனால எட்டில் சூரியன் மகர லக்கணத்துக்கு இருப்பது ஒன்றும் சரியில்லை. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகமாகிய கன்னியில அவர் ஒரு சம நட்பு நிலைமையில தாங்க இருப்பார். இந்த ஜாதக புரட்டாசி மாசம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். தகப்பன் கிரகணமாகிய சூரியன் தகப்பன் ஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டிலேயே வந்து அமர்வது சரியில்லைங்க. காரகோ பாவனாஸ்தின்ற அடிப்படையில அரைப்பாவரான சூரியன் ஒன்பதில் இருப்பது கொஞ்சம் சரியில்லாத தன்மை. அப்படி இருந்தாலும் கூட இது புதனுடைய வீடுன்றனால சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக சுத்தும் போது இங்கு புதன் பெரும்பாலும் ஆட்சி உச்சம்ன்ற நிலையை அடைஞ்சிருப்பாருங்க. அப்படி இருக்கும்போது புதன் சுக்கிரனுடைய சேர்ந்து இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது பெரிய அளவில் கெடுபலன்கள் இருக்காது. ஆனால் தனித்த சூரியனாக ஒன்பதாம் பாவத்தில் இருப்பது தந்தைக்கு ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சுபர் சேர்க்கை இருக்கும்போது இந்த சுபர் பார்வை கிடைக்கும் போது பெரிய அளவில் கெடுபலன்கள் நடக்காது. அதனால ஒரு கலப்பு பலன்களையே இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது சூரியன் கொடுப்பார் மகர லக்னத்துக்கு. அடுத்ததாக பத்தாம் பாவகம். இந்த பத்தாம் பாவகமாகிய துலாத்துல சூரியன் வரும்போது இந்த ஜாதகர்கள் ஐப்பசி மாசம் பிறந்திருப்பார்கள். இந்த துலாத்தில் சூரியன் நீச்சத்தை அடைவார். ஒரு எட்டாம் அதிபதி நீச்சத்தை அடைகிறது நல்லதுதாங்க. ஆனா தான வளத்துல நேர் பலத்தை இழந்த இந்த சூரியன் திக்பலத்தை பெறுவாருங்க. பத்தில் சூரியன் திக்பலத்தை அடைவார் அப்படிங்கிறதன் அடிப்படையில நீசமானாலும் அதற்கு அடுத்த நிலையான திக்பலத்தை பெறதுனால சூட்சம வலுவடைந்து ஒரு சில நன்மைகளை இந்த சூரியன் செய்வார். பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருப்பது நல்லது அப்படிங்கிறதன் அடிப்படையில பத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் நல்ல ஒரு தொழில் வாழ்க்கையை கொடுப்பாருங்க. சுபர் சேர்க்கை சுபர் பார்வை இருக்கும்போது இவர்கள் அரசு வேலை, அரசு உத்தியோகம், அரசு கான்ட்ராக்டு தந்தையின் தொழில் போன்ற சூரியனுடைய காரகத்துவ தொழில்கள்ல பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். அதனால பத்தில் சூரியன் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவரு தன்னுடைய எட்டாம் வீட்டிற்கு மூன்றாம் பாவத்துல சிறிது மறைவார் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும், நேர் வலுவை இழந்து சூட்சம வலுவை பெறுகிறார் அப்படிங்கிற அடிப்படையிலும் ஒரு சில நன்மைகளை இந்த இடத்தில் செய்வார். அடுத்ததாக பதினொன்றாம் பாவகமாகிய விருச்சகத்துல சூரியன் வரும்போது ஒரு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. இந்த ஜாதகர்கள் கார்த்திகை மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாயின் வீடுகள் சூரியனுக்கு நட்பு வீடு. அதிலும் செவ்வாயோட இன்னொரு வீடான மேசத்துல சூரியன் உச்சத்தை அடையிறதுனால இந்த விருச்சக வீடு சூரியனுக்கு சம உச்ச வீடு. அதனால இங்க இருக்கக்கூடிய சூரியன் நன்மைகளையே செய்வார். அதிலும் இது பதினொன்றாம் பாவகம். பதினொன்றாம் பாவகம் பாவ கிரகங்களோ சுப கிரகங்களோ நன்மையவே அந்த பாவத்தில் இருக்கும்போது தரும் அப்படிங்கிறதன் அடிப்படையில பதினொன்றாம் பாவத்தில் சூரியன் இருப்பது நல்லதுங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அரசாங்கம் மூலமாக, தந்தைகள் மூலமாக, முன்னோர்கள் மூலமாக ஒரு சில லாபங்களை இந்த இடத்தில் கொடுப்பார். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவகம். பனிரெண்டாம் பாவகமாகிய தனுசு வீட்டுல வரும்போது சூரியன் பனிரெண்டில் மறைவாருங்க. இந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் மார்கழி மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். பனிரெண்டில் மறைந்தாலும் கூட குருவுடைய வீடு ஒரு சுப கிரகத்தினுடைய வீடு அப்படிங்கறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சூரியன் ஓரளவுக்கு சுபத்துவமாகவே இருப்பாருங்க. நட்பு நிலைமையில இருக்கக்கூடிய இந்த சூரியனுக்கு சுப கிரகங்களாகிய குரு சுக்கிரனுடைய பார்வை, வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை கிடைக்கும் போது, சேர்க்கை கிடைக்கும் போது இங்க இருக்கக்கூடிய சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அதனால பன்னிரெண்டில் மறைவது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை மகர லக்கணத்துக்கு. சரிங்க, சூரியன் எங்க இருந்தா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதை பார்த்தோம். இப்ப நம்ம சொன்ன சரியில்லாத அந்த எட்டாம் பாவகம் போன்ற இடங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல சூரியன் இருக்கும்போது என்ன செய்வார்? அவருடைய எட்டாம் பாவக பலன்களை அதிகமாக கடன், நோய், எதிரி, விபத்து போன்ற நோய் போன்ற விஷயங்களை கொடுக்க அதிகமாக முயற்சி செய்வார். இதையெல்லாம் அந்த ஜாதகனால தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது? அந்த ஜாதகத்தின் லக்னாதிபதியாகிய மகர லக்னத்தின் அதிபதியாகிய சனி ஆட்சியாக மகரத்திலேயே இருப்பது, அல்லது ரெண்டாம் வீடாகிய கும்பத்துல ஆட்சி மூல திரிகோணத்தோடு இருப்பது, அல்லது பத்தாம் வீட்டுல வந்து உச்சமாக இருப்பது, அல்லது ஏழுல கடகத்துல திக்பலத்தோட இருப்பது போன்ற சனி பகவான் வலுத்திருக்கக்கூடிய நிலையில் பிறந்த ஜாதகர்களுக்கு இந்த சூரியனால கொடுக்கக்கூடிய கெடுபலங்களை தாங்கிக் கொள்ளும் சக்தி இருக்குங்க. அதையும் தாண்டி அவர்கள் ஜெயித்து வாழ்க்கையில் மேலே வருவார்கள். அப்படி இல்லாம லக்கணத்தை சுப கிரகங்கள் தொடர்பு கொள்வது, மகரத்துல குரு சுக்கிரன் இருப்பது, வளர்பிறை சந்திரன் மகரத்தை பார்ப்பது, குரு சுக்கிரன் பார்ப்பது போன்ற சுப கிரகங்களின் பார்வை லக்கணத்துக்கு கிடைக்கும் போது அந்த ஜாதகர் வலிமையான ஒரு மனம் படைத்தவராக இருப்பார். அதனால இந்த சூரியன் தரக்கூடிய கெடுபலங்களை தாங்கிக் கொள்ள முடியுங்க. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியனோட தசை வெறும் ஆறு வருடங்கள் தான். மிக குறைவான ஆண்டுகளை கொண்ட திசை அப்படின்னா அது சூரிய தசை தாங்க. அதனால இந்த சூரிய தசையே வந்தாலும் ஒரு ஆறு வருஷம் கஷ்டப்படுத்தினா கூட அதோட முடிஞ்சிடும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இதே சுக்கிர திசைங்கிறது இருபது வருஷம், சனி திசையெல்லாம் வந்துச்சுன்னா பத்தொன்பது வருஷம். ஆக அந்த மகர லக்கணக்காரர்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசை வந்துச்சுன்னா லக்னாதிபதி திசையில பெரிய அளவில் நன்மைகளை தருவார். அதுவே இந்த ஆறு வருட சூரிய திசை வந்துச்சுன்னா இவர்களுக்கு அந்த ஆறு வருடங்களும் சிரமங்களையே இந்த சூரியன் ஏற்படுத்துவார். சுபத்துவமாக இருக்கும்போது பெரிய அளவில் அவருடைய திசையில கஷ்டங்கள் ஏற்படாது. சூரியனுடைய சுபத்துவத்தை பொறுத்து கஷ்டங்கள் குறையும். சரிங்க, இப்ப லக்னாதிபதி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல, ஒரு நட்பு பகை சமம் ஆகிய நிலைகளிலேயே சனி பகவான் இருக்கிறாரு, நீசம்ன்ற நிலையிலே இருக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ணலாம்? நம்ம லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்யலாம். சனி பகவானை வலுப்படுத்துவதற்கு நம்ம விநாயகரை வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம், கருப்பு நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்தலாம், நீல நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்தலாம். நாம் பயன்படுத்தும் பொருட்கள்ல லக்னாதிபதியை பிரதிபலிக்கக்கூடிய நீல நிறத்திலான பொருட்களை, நீல நிற வண்ணங்களை அதிகமாக பயன்படுத்தலாம். இரும்பாலான அணிகலன்களை அணியலாம். நீல நிற கற்களை அணியலாம். கால்நடைகளாகிய ஆடு மாடு போன்ற நாய் போன்ற விலங்குகளுக்கு, நான்கு கால் விலங்குகளுக்கு நம்மால் முடிந்த சின்ன உதவிகளை செய்யலாம். ஆகியவற்றின் மூலமாக இந்த சனி பகவானை நம்மால் வலுப்படுத்த முடியும். அதனால இந்த சூரியன் தரக்கூடிய கெடுபலன்களை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.